ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் வடகம் போடுறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெங்காயம் ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி தான், இந்த மாதிரி அரைச்சிக்கணும் சின்ன வெங்காயம். அதே மாதிரி பாருங்கள், சோம்பு, கடுகு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வறுத்துருக்கேன். லேசாக லேசாக வறுக்கணும். அதே மாதிரி சீரகம், அதே மாதிரி பாருங்கள் வெந்தயம் வறுத்துருக்கேன். மிளகு, நான் மிளகை வறுத்துருக்கேன். உளுந்து, அதாவது ரெண்டு கிலோவுக்கு ஐம்பது கிராம் அளவு. பூண்டு ஒரு நூறு கிராம். இதை வந்து நம்ம வந்து பல்ஸு போட்டு அடிங்க, ரொம்ப நைஸாக அரைக்காமல். கருவேப்பிலை கருவேப்பிலை நம்ம கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அதில் மிளகு, இந்த மிளகையும் நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்கேன். இதை இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்கிறது. மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய், மெயினாக நம்ம வந்து விளக்கெண்ணெய் வேணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நான் வந்து ஒரு அரை லிட்ரு எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். விளக்கெண்ணையும் நல்லெண்ணெயும் தான் இதுக்கு யூஸு. இப்போ இதை நான் ஒரு பல்ஸு விட்டு அரைக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் ரொம்ப கருவேப்பிலை நம்ம வந்து தூளாக இருந்தால் நல்லா பெசரும். இப்போ இதில் நம்ம இந்த கருவேப்பிலையை போட்டுறோம். கருவேப்பிலை, மிளகு, பூண்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லா நொடிச்சு விட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்து. நான் எல்லாம் ரெண்டு கிலோவுக்கு அளவுக்கு நான் இருபது ஒரு ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் கூட இல்லை, முப்பது கிராம் போதும் வெந்தயம். அதே மாதிரி சீரகம் ரெண்டு கிலோவுக்கு இருபத்தஞ்சி கிராம் போதும். எல்லாம் லேசாக வறுத்து வச்சுருக்கேன். கடுகு நம்ம கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம். பெருங்காயம், பெருங்காயம் நான் தூள் பெருங்காயம் நல்லா நம்ம இவ்வளோ சேர்த்துக்கலாம். நீங்கள் விளக்கெண்ணெய், அதாவது இப்போ கொஞ்சம் என் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கணும். அப்புறம் காய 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 கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய், உப்பு நம்ம ஒரு இருபத்தஞ்சி கிராம் உப்பு, இருபத்தஞ்சி கிராம் கூட ஒரு பதினஞ்சு கிராம் போதும். மஞ்சத்தூள் இதில் உப்பு போட்டேன். கல் உப்பு போடுங்க. மஞ்சத்தூள் ஒரு பத்து கிராம் போடுங்க மஞ்சத்தூள். இதை நல்லா கலக்கணும். ஒரு ஜாரில் இதை இப்படி இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு நாள் நைட்டு மட்டும் இதை நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு வேடு கட்டிடணும். நான் வேடு கட்டி இது மாதிரி வச்சுட்டு காலையில் எடுத்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, நான் வந்து இது வந்து நேற்று போட்டேன், இன்றைக்கி காயுது. இது நம்ம உருட்டணும். மூணு நாளைக்கு நம்ம வந்து இதை காய வச்சு காய வச்சு நம்ம உருட்டுனா நமக்கு இந்த மாதிரி வரும் பதத்தில். நம்ம வந்து இது காய காய எண்ணெய் தொட்டுக்கணும். முதல் நாள் நல்லா பெரிய பெரிய உருண்டையாக வைக்கணும். ரெண்டாவது நாள் கொஞ்சம் சின்ன உருண்டையாக வைக்கணும். மூணாவது நாள் நல்லா காஞ்சிரும். கா நமக்கு இது வந்து மெயினாக வந்து விளக்கெண்ணெய் விளக்கெண்ணையும் நல்லெண்ணெயும் தான் யூஸ் பண்ணணும். அப்போ இது வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு இருக்கும். இது வந்து தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமத்துலலாம் அந்த காலத்துலலாம் நிறைய யூஸ் பண்ணாங்க. ஏன்னா ஜாமான்லாம் போய் வாங்க முடியாது. இது வந்து நம்ம மீன் குழம்புக்கு போட்டுக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம். அப்புறம் நம்ம வந்து இந்த பீக்கங்காய் துவையல் செய்கிறோம்ல, அந்த யூஸுக்கு இந்த பீக்கங்காவுக்கு பீக்கங்காவுக்கு நம்ம இதில் கொஞ்சம் போட்டு வறுத்துக்கலாம்.
இது காயணும், இன்னும் கொஞ்சம் காயணும். இப்படி தான் நம்ம செய்யணும். செஞ்சால் நமக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட இது தாங்கும். இது பாருங்க, இப்போ அதை வந்து நான் வந்து ஊற வச்சு நாளைக்கு எடுத்து வைப்பேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் கண்டினியூவாக பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் இந்த த இது தாங்கும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய் நல்லெண்ணெயை வாங்கி நம்ம இதை ஊற்றி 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 சாயங்காலம் ஆனால் வெயிலில் வச்சு வச்சு எடுத்து வச்சோம்னா இந்த மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நான் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுவேன், வேறு யாரும் கேட்டாலும் கொடுப்பேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. இந்த வடகம் ரொம்ப நல்லது. நம்ம வந்து வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுல வந்து நமக்கு வந்து விளக்கெண்ணையும் நல்லெண்ணையும் சேர்றதுனால சூட்டையும் தணிக்கும், குழம்பும் நல்லா வாசமாக இருக்கும். மீன் குழம்புக்கெல்லாம் ரொம்ப தேடி வாங்குவாங்க. இந்த மாதிரி வடகத்தை நான் வந்து எதுக்காக உங்களுக்கு நான் எல்லாத்தையும் காட்டினேன்னா, இத்தனையும் போட்டு செஞ்சால் இந்த வடகம் நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் இந்த பாருங்க, இதை நான் இப்போ போட்டு வச்சதை நாளைக்கு எடுத்து தான் வெயிலில் காயப்பேன். ஊறிடும். அந்த உப்பு போட்டிருக்கிறதுனால நமக்கு அந்த தண்ணி விட்டு ஊறிடும். அது ஊறினாக்கா நமக்கு வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த வடகத்தை நான் செய்கிறதுக்குள்ளே எனக்கு எவ்வளோ கஷ்டம். ஒரு வீடியோ போடணுன்னா உங்களுக்கெல்லாம் வீடியோ போடுறவங்களுக்கு தெரியும் வீடியோ போடுறது எவ்வளோ கஷ்டம்னு. நான் வந்து இதெல்லாம் முயற்சி பண்ணி எடுத்து உங்களுக்கு காட்டணும். இன்னுமே பின்னால் வர உலகத்தில் வந்து பிள்ளைங்க வளர்றவங்க வந்து இதெல்லாம் பயன்படுத்தணுங்கிறதுக்கு தான் காட்டுறேன். பழைய நம்ம ஆகாரத்தை நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது தான். கடையில் வாங்கவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ காலம்லாம் அப்படி தான், வேலைக்கு போயிட்டு வந்தோடனே ஒரு பாக்கெட்டை வாங்கி செஞ்சுட்டு போடுறாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மெனக்கெட்டு செஞ்சு வச்சுக்கிட்டா இது ஒரு ரெண்டு வருஷம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் கூட இதை வச்சுக்கலாம். நமக்கு தீர்றதை பொறுத்து தான். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் போடுங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கவலையாக இருக்குது. எங்கள் வீட்லேயே எல்லோரும் சொல்கிறாங்க, ஏங்கம்மா போடுறீங்க, போட்டு லைக்கே சரியாக கிடைக்க மாட்டேங்குதேங்கிறாங்க. நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.